வணக்கம். இன்றைக்கான பேப்பர் நியூஸில் முக்கியமான செய்திகள் என்னென்ன வந்திருக்குது அப்படிங்கிறத பார்த்துருவோம். வருமான வரியில் மாற்றம் இல்லை. கர்ப்பப்பை புற்றுநோய் தடுப்பூசி 3 கோடி பெண்களை லட்சாதிபதியாக்க இலக்கு. 1 கோடி வீடுகளுக்கு சூரிய ஒளி மின்சாரம் இலவசம். மத்திய இடைக்கால பட்ஜெட்டில் நிதி மந்திரி நிர்மலா சீதாராமன் அறிவிப்பு. 12ஆம் தேதி கவர்னர் உரையாற்றுகிறார். தமிழக சட்டசபையில் 19ஆம் தேதி பட்ஜெட் தாக்கல். சபாநாயகர் ஐயாவு அறிவிப்பு. பிப்ரவரி மாதத்திற்கு 2.5 TMC தண்ணீர். மேகதாது அணை விவகாரத்தை விவாதிக்க அதிகாரம் இல்லை. காவிரி நீர் மேலாண்மை ஆணைய கூட்டத்தில் தமிழ்நாடு காட்டம். அரசு விழாவில் பங்கேற்க அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் 8ஆம் தேதி ஈரோடு வருகிறார். பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்குகிறார். 1000 பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும். தூத்துக்குடி உட்பட பல்வேறு இடங்களில் 2500 கோடியில் தளவாட வசதிகள் ஏற்படுத்த ஸ்பெயின் நிறுவனத்துடன் ஒப்பந்தம். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் முன்னிலையில் கையெழுத்து. நாடாளுமன்ற தேர்தலில் இரட்டை இலை சின்னம் எங்களுக்கு தான் கிடைக்கும். ஓ பன்னீர்செல்வம் பேட்டி. பாம்பன் புதிய ரயில் பால பணியின் போது விபத்து. கிரேன் முறிந்து படகில் விழுந்ததில் 3 தொழிலாளர்கள் காயம். சென்னையில் 5 இடங்களில் அதிரடி சோதனை. அரசியல்வாதிகள் அதிகாரிகளுக்கு 50 கோடி லஞ்சம். கட்டுமான நிறுவனங்கள் மீது லஞ்ச ஒழிப்பு போலீசார் வழக்கு. திமுக எம்பிக்கள் போராடுவார்கள். மத்திய பட்ஜெட்டில் தமிழ்நாடு திட்டமிட்டு புறக்கணிப்பு. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கண்டனம். மத்திய பட்ஜெட் அரசியல் கட்சி தலைவர்கள் கருத்து. நாடாளுமன்ற தேர்தலை ஒட்டி தமிழகம் முழுவதும் 99 போலீஸ் டிஎஸ்பிக்கள் அதிரடி மாற்றம். இடைக்கால மத்திய பட்ஜெட் 2024-25. கடந்த 2014ஆம் ஆண்டில் இருந்து 15 எய்ம்ஸ், 7 IITகள் அமைக்கப்பட்டுள்ளன. 2014ஆம் ஆண்டுக்கு முந்தைய தவறான பொருளாதார நிர்வாகம் பற்றி வெள்ளை அறிக்கை. நிர்மலா சீதாராமன் உறுதி. புதிய மண்டலங்கள், கோட்டங்கள் இல்லை. ரயில்வே பட்ஜெட்டில் தமிழ்நாட்டுக்கு 6331 கோடி ஒதுக்கீடு. அனைத்து தரப்பினருக்கும் பயன் தரும் புதுமையான பட்ஜெட். பிரதமர் மோடி பெருமிதம். இராணுவத்திற்கு 6.21 லட்சம் கோடி. 2025 மார்ச் வரை ஸ்டார்ட் அப் நிறுவனங்களுக்கு வரி சலுகை நீட்டிப்பு. ஜல்சக்தி துறைக்கு 98,418 கோடி. 1120 விமானங்கள் வாங்க ஏற்பாடு. புதிய விமான நிலையங்கள் அமைப்பது விரிவுபடுத்தப்படும். நிர்மலா சீதாராமன் தகவல். மத்திய பட்ஜெட்டில் சிபிஐக்கு 928.46 கோடி. வேளாண் துறைக்கு 1.27 லட்சம் கோடி. இதுவரை இல்லாத அளவாக பள்ளி கல்வித்துறைக்கு 73,000 கோடி ஒதுக்கீடு. வளர்ந்த இந்தியா கனவை நனவாக்க மாநிலங்களுக்கு 75,000 கோடி வட்டியில்லா கடன். 56 நிமிடங்கள் மட்டுமே வாசிக்கப்பட்ட பட்ஜெட் உரை.
திமுக அரசை கண்டித்து கோபி, பவானி, ஈரோட்டில் அதிமுகவினர் ஆர்ப்பாட்டம். இடைக்கால மத்திய பட்ஜெட்டுக்கு வரவேற்பும் எதிர்ப்பும். மாணவர்களுக்கு வழங்கப்படும் காலை உணவின் தரத்தை ஆய்வு செய்த கலெக்டர். தொழிலாளர் துறை அதிகாரிகள் ஆய்வு. கூடுதல் விலைக்கு பொருட்கள் விற்ற 25 கடை உரிமையாளர்கள் மீது நடவடிக்கை. நாடாளுமன்ற தேர்தலில் மாநில, தேசிய நலனில் அக்கறை கொண்ட கட்சிகளுடன் கூட்டணி. பாமக சிறப்பு பொதுக்குழுவில் முடிவு. ஜப்பானில் மீண்டும் சம்பவம். 2 விமானங்கள் நேருக்கு நேர் மோதி விபத்து. பண மோசடி வழக்கில் கைதான ஹேமந்த் சேரன் சிறப்பு கோர்ட்டில் ஆஜர். ஒரு நாள் காவலில் சிறையில் அடைப்பு. மேற்கு வங்காளத்தில் யாத்திரை. பீடி தொழிலாளர்களை சந்தித்து பேசிய ராகுல் காந்தி. கைது நடவடிக்கையை எதிர்த்து ஹேமந்த் சேரன் சுப்ரீம் கோர்ட்டில் முறையீடு. இன்று விசாரணை. 15 பேருக்கு தூக்கு தண்டனை விதித்த கேரளா நீதிபதிக்கு எதிராக சமூக வலைதளங்களில் மிரட்டல். 6 பேர் மீது போலீசார் வழக்கு. அவ்வளோதான், நாளைக்கு பார்க்கலாம்.
Sri Dhanavel Murugan agencies.
தரமான பாக்குத்தட்டுகளின் தயாரிப்பில் முதலிடம். அனைத்து சைஸ்களிலும் ஏற்றுமதி தரத்தில் பாக்குத்தட்டுகள் மொத்தமாகவும் சில்லறையாகவும் கிடைக்கும்.
Sri Dhanavel Murugan agencies, Thamarapalayam.